விஸ்வநாதன் ரீ ரெக்கார்டிங் வாசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல நிறுத்திக்கிட்டார். தம்பி ஒரு சின்ன கன்ஃபியூஷனாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, என்னென்ன அப்படின்னு. இல்லை அந்த கேரக்டர் அழுதுட்டு இருக்கான், அவங்க அம்மா செத்து போச்சு, ஆனால் நீங்கள் பேசுகிற டைலாக் வந்து எல்லாரும் மியூசிஷியன் தான் கைதட்டி ரசிக்கிறான், சிரிச்சுக்கிட்டு இருக்கான். நான் அந்த அழுகிற கேரக்டருக்கு மியூசிக் போடுறதா சிரிக்கிற கேரக்டருக்கு மியூசிக் போடுறது எப்படி போடுறதுன்னே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த நேரத்தில் முக்கியமான ஒரு இடத்துல வந்து அவன் நிறுத்திட்டு கேட்டார். அப்புறம் நான் ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரியே போடுங்க, ரெண்டுக்கும் வயா மீடியா இருக்கிற மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அப்புறம் மாமா ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருந்தார். சின்ன வீடு பாட்டுக்கிட்டு எங்கள் பாட்டி என்னை திட்டு திட்டு திட்டிடுச்சு, ஏறா படம் அப்படின்னு. நல்லா தான் பாட்டி எடுத்திருக்கேன், நல்லது என்ன நல்லா தானே, உங்கள் அம்மா எல்லாம் குண்டு இல்லையா, பொண்டாட்டி கொஞ்சம் குண்டுங்கிறக்கா எங்கே வேணா ஊர் மேய போயிடுறதா அப்படின்னு. படத்தில் நான் நடிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு தாக்கம். நான் தான் கதை எழுதுனேன், நான் தான் டைரக்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அது அவங்களுக்கு இதே கிடையாது. நீ நடிகனா வந்து கரெக்டாக இல்லை, ஒய்ஃப் இருக்கும்போது நீ எப்படி அதை கொஞ்சம் குண்டுங்கிறதுக்காக எப்படி நீ இப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படி இப்படின்னா அவங்களுக்கு புரிய வைக்க முடியல என்னால். அதோடு நிறுத்திருந்தா பரவாயில்ல, அடுத்த தடவை எடுக்கிறதுக்கு முன்னால் முதல்ல என்கிட்ட கதையை சொல்லு அப்படின்னு எங்கள் பாட்டி. அந்த மாதிரி ஏன் சோக கதைகள் அந்த பாட்டில் பார்த்தா முன்னால் எல்லாம் அழுதுட்டு இருக்கிற பாட்டிகள்லாம் இருக்காங்களே, எல்லாமே ஒரிஜினலாக அந்த ஊருக்காரங்க. கூப்பிட்டு என்ன பண்ணும் பாக்கியம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் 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 அப்படியே அழுதுட்டு உட்காந்துருக்குன்னு நீங்கள் முன்னால் அப்படின்னு. எதுக்கு அழுகிறதுன்னு, எப்படி அழுகிறதுன்னு கேட்டால், ஒன்றும் இல்லைங்க, கண்ணில் போட்டோம்னா எரிச்சலாக அதுலேயே வந்து அழுதுட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்லி கிளிசரின் கொஞ்சம் குடியா எல்லாத்துக்குன்னா. ஐயோ ஐயோ இது என்னத்தை போட்டு இது இவ்வளோ தூரம் எரியுதுன்னு பேசாமல் உட்காந்து அப்படியே பாருங்கள், நாங்கள் பாட்டு பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அந்த மாப்பிள்ளைக்கு தோழனா வந்தவனை வந்து கூப்பிடுறது, ஏப்பா ஒரு நல்ல பையனாக கூப்பிட்டு வர்றது இல்லையா, மாப்பிள்ளை இப்படியா கூப்பிட்டு வருவாளேன்னு சொல்லி சொல்லுவாங்களே, அதெல்லாம் வந்து ரியல் கேரக்டர். இப்போ நான் கோபிகா தான் மறுபடியும் ஷூட்டிங் போகும்போது அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் இவங்கெல்லாம் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த குழந்தைகள்லாம் பார்த்தது இல்லை. சினிமாவில் வந்து இப்போ அங்கே வில்லேஜ்களில் சில நேரங்களில் ஃபோட்டோ கூட எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. இப்போ இந்த படம் வந்து பார்க்கும்போது அந்த பாட்டு போட்டோம்னா இதே இதுதானே அவங்க அப்பத்தா அவங்க அவங்க இவங்கன்னு சொல்லி எல்லாம் காமிக்கிறது இருக்கே, அதில் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அவங்க வந்து காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி விளக்கு வச்ச நேரத்தில் பாட்டில் என் அசிஸ்டண்ட்டு பவானி அவங்க தாத்தா பாட்டி அந்த ஓப்பனிங் சீனுக்கு அந்த விளக்கு வச்ச நேரத்தில் பாட்டு கொடுக்குறதுக்கு முன்னால் அந்த சோறு விட்டுறதுக்கு அந்த ஒரிஜினல் தாத்தா பாட்டி இது பண்ணால் முதல்ல பாட்டியெல்லாம் ஓகேன்றுச்சு. தாத்தா வந்து அட பரிசல்ல இங்கே உள்ளே வந்து அவ்வளோ தூரமெல்லாம் நான் வரமாட்டேன், நான் போ அப்படின்னு சொல்லி சொல்லி நீ போயிட்டு வா அப்படின்ட்டுச்சு. அப்புறம் பாட்டி கூப்பிட்டா, அவர் இல்லாமல் நான் மட்டும் வந்து யாருக்கோ சோறு விட்டுறதுக்கு நான் எங்கே வர்றேன் அப்படின்னு, அதெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு பேர்த்தையுமே ஒரிஜினல் பேரையே வந்து கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு போய் கடைசியில் ஷார்ட் எடுத்தோம். ஸோ அந்த மாதிரி ரியல் கேரக்டர்ஸு சினிமாவில் பார்க்கும்போது கல்லாப்பட்டி சிங்காரமெல்லாம் அவர் ஏன் அவ்வளோ தூரம் இருந்ததுன்னா, எனக்கு தத்ரூபமாக அந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. சூர்யா சித்திரங்களில் அதே மாதிரி அந்த டெய்லர் கேரக்டர்லாம் பார்த்தோம்னா ஒரிஜினலாகவே அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிற கேரக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் சினிமாவில் வைக்கும்போது கண்டிப்பாக ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு நம்ம வைக்கிறோம். ஆனால் என்னென்னா டேஸ்ட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேர்த்துக்கிட்ட சில கதையை சொல்லும்போது இது என்ன சார் இது இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படிமா, படமாக வந்து பார்த்தா தான் அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நிறைய பேர் போய் கதை சொல்ல போகும்போது மாட்டிட்டு முழிக்கிறதுக்கு காரணமே என்னென்னா, அவங்க வந்து டேஸ்ட் ஒன்றா இருக்கும், இவங்க கதை சொல்ல போகிறவங்க ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பான், இது கண்டிப்பாக ஜனங்கிட்ட போய் சேரும் அப்படின்னு நம்பிக்கையாக இருப்பான். அது சிங்க் ஆகிறது சில நேரங்களில் ஈஸியாக இருக்கும், சில நேரங்களில் கஷ்டமாகவும் போயிடும். அதனால் ராஜ்குமாரை பொறுத்த வரைக்கும் இந்த அதிகமான மாதிரி ஆட்கள், திருநாவுக்கரசு மாதிரி இவங்கெல்லாம் வந்து இருந்ததுனால இந்த ஆஹா டீம் கிடைச்சதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது. இது வந்து இவங்களுக்கு மட்டும் கிடைச்சதா இல்லை, நான் சொன்ன மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரிக்கே வந்து சின்ன படம் எடுக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது வந்து மிகப்பெரிய.
நீங்கள் இந்த இப்போ படத்தில் பார்த்தப்போ வெங்காயம் படத்தில் எப்படி அந்த கல்யாண மண்டபத்தில் நிற்கும்போது நான் ஒரு எமோஷனலாக நின்னனோ அதே மாதிரி தான் நான் இந்த பயாஸ்கோப்பை முடிச்சுட்டு ஒரு எமோஷனலான மூமெண்ட்டில் நான் இப்போ நிற்கிறேன். ஏன்னா நம்ம எடுத்த படத்தால் ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டுச்சு அப்படிங்கிறது எனக்கு அப்போ ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. இப்போ நான் எப்படி எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, நான் ஒரு படம் எடுத்துட்டேன், நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் இண்டிபெண்டாக எடுக்கிற படங்கள் தான் மக்களோட பிரச்சனை பேசும். இண்டிபெண்டாக பெரிய பட்ஜெட் படங்கள் வந்து கமர்ஷியலாக இருக்கும், அது ஒரு டெம்ப்ளேட்டடாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள் தான் மக்களோட பிரச்சனைகளை, மக்களோட வாழ்வியலை, மக்களோட சந்தோஷத்தை, மக்களோட துக்கங்களை மக்களுக்கு அறிமுகப்படுத்துற படமா இருக்கும். அதனால சின்ன படங்களா இருந்தால் ஒரு நல்ல படமா எடுக்கும் பொழுது நமக்கு ஒரு மனநிறைவு கிடைக்கும் அப்படின்ட்டு இண்டிபெண்டன்ட் மூவி உலகம் முழுக்க பெரிய அளவில் வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கிறதுனால இண்டிபெண்டன்ட் மூவியை நான் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். உங்ககிட்ட ஒரு நல்ல கதை இருக்கா, அழகா ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்களா, நீங்க போயிட்டு அழகா படத்தை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்பெல்லாம் எனக்கு என்ன ஒரு கில்ட்டி இருக்கும்னா, சரி எடுத்துட்டு வந்துடுறோம், முடிச்சிடுறோம், எங்க கொண்டு போய் நாங்க மக்களுக்கு சேர்த்துறது அப்படின்னு கேள்வி கேட்டா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா எனக்கு அந்த கில்ட்டி இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நான் கம்பீரமா சொல்லுவேன், நல்ல படம் எடுத்துட்டு வாங்க, ப்ரொடியூசர் பசார் இருக்காங்க, ஆஹா ஃபைன் இருக்கு, உங்களை காப்பாத்துவாங்க, என்ன எப்படி காப்பாத்துனாங்களோ அதே மாதிரி உங்களையும் காப்பாத்துவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் அந்த கில்ட்டினஸ் இல்லாம நான் வந்து அவங்களுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். உண்மையிலே எந்த இன்டர்வியூல போனாலும் நீங்க ரொம்ப சிம்பிளா எடுக்கிறீங்க, ஒருத்தரே படம் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி படங்கள் எடுக்க முடியும் நம்ம காட்டும் பொழுதுதான் எனக்கு திடீர்னு ஒரு டக்குன்னு ஸ்ட்ரக் ஆகும். சரி எப்படி பிசினஸ் பண்றதுன்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்றது அப்படின்ட்டு. உண்மையிலேயே பயாஸ்கோப்புங்கிற ஒரு படம் உருவாகி அதை ஒரு நிறுவனம் வந்து பார்த்து நாம என்ன நினைச்சிட்டு இருப்போம், ஓ இவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, இவங்க வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா, இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு இயக்குனருக்கு ஒரு தயாரிப்பாளர் என்ன பண்ணார், படம் வந்துச்சுங்க வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா ஓகே நமக்கு காசு வருதுன்னு ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒரு இயக்குனரா ஒரு வாசல்ல நின்றுட்டு இருக்கோம். அப்போ வந்து ஏங்க இந்த படம் சூப்பரா இருக்கு, நாங்க இந்த படத்தை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம உங்களை மாதிரி நல்ல படங்கள் எடுக்கிற இயக்குநர்களுக்கு படைப்பாளிகளுக்கு நாங்க வாசல் திறந்து விடுறோம், அந்த நல்ல படங்களை தொடர்ந்து நாங்க ஒரு வெளியிடறதுக்கு ஒரு ஃபைண்டுன்னு ஒரு சப் கேட்டகரியை கிரியேட் பண்றோம்னு சொன்னா ஒரு டைரக்டர் எப்படி நின்றுட்டு இருப்பான்னா, இந்த படத்துல அந்த கல்யாண மண்டபத்துல நின்றுட்டு இருந்தேன் பாத்தீங்களா, அப்படிதான் நின்றுட்டு இருந்தேன். அவங்க சொல்லும்போது அவ்வளோ எமோஷனலா இருந்துச்சு. உண்மையிலே என்னை பார்த்துட்டு இருக்கிற என்ன மாதிரி படம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே அவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும். நான் முதல்ல ஏன் ஆகாவுக்கு நான் thank பண்ணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னா, இந்த மேடை அவர்களால உருவாகினால நான் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். இப்போ வெறும் ஒரு சும்மா ஒரு கப்பல் ஒரு மலைத்துளி அப்படின்னு வெறும் வார்த்தையா நம்ம பேசணும்னா ஓகே, அது ஒரு சாதாரண வெறும் வார்த்தை தான். ஆனா கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு யாராவது வந்து கை கொடுக்க மாட்டாங்களான்னு நினைச்சுக்கிட்டு கடைசி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற ஒருத்தனுக்கு ஒரு கப்பல் அப்படின்னு சொன்னா, ஒரு கப்பல் வருதுன்னு சொன்னா அவனுக்கு எப்படி இருக்கும்? அது ஒரு சாதாரண வார்த்தை தான். அந்த மாதிரி தான் எனக்கு ப்ரொடியூசர் பசார் வந்தாங்க. நான் ரொம்ப வெங்காயம் படத்துக்கு எப்படி நீங்க எல்லாம் பாத்தீங்களோ இந்த படத்துல அதே ஸ்ட்ரகிள் தான் இந்த படத்துக்கு எனக்கு தொடர்ந்து இருந்துச்சு. இது எனக்கு மட்டும் இல்ல, தொடர்ந்து கேபிள் சங்கர் சார் மாதிரி ஒரு நல்ல படங்களை ஆதரிச்சு போராடிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும்னு போராடிட்டு இருக்கிற அவங்களுக்கு தெரியும், எல்லா நல்ல படங்களுக்கும் ஏற்படுற ஒரு ஸ்ட்ரகிள் தான். அப்ப யார் இது இந்த மாதிரி நல்ல படங்களை எடுக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு மீடியாவுக்கும் யார் வந்து ஒரு பிரிட்ஜை ஏற்படுத்துறது அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறியே இருந்துச்சுங்க. அதை வந்து ப்ரொடியூசர் பசார் ரொம்ப அழகா செஞ்சு இந்த மேடையை உருவாக்கி இருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கணும். நான் ரிவேர்ஸ்ல போறேன், ஏன்னா எங்கிருந்து தொடங்குச்சோ அப்படி ஆர்டரா வரதை விட நான் ரிவேர்ஸ்ல போறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்போ அடுத்தது எனக்கு உண்மையிலேயே அதியமான் சார் மாதிரி நான் கஷ்டப்பட்டு வெங்காயம் படம் முடிச்சுட்டு நான் ஒரு படம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு தொடங்கும் பொழுது நீங்க வெங்காயம்னு ஒரு நல்ல படம் பண்ணிருக்கீங்க, அடுத்ததும் நீங்க நல்ல படம் தான் பண்ணுவீங்கன்னு அதியமான் சார், அர்த்தநாரீஸ்வரன், ஓம்ராம் யோகா குருஜி, செந்தில் சார், பிரேமா மேடம், நிறைய பேர் நான் பேர் மறந்துடுவேன். நம்ம அந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு எனக்கு நீங்க வாங்க, நீங்க பண்ணுவீங்க, நல்ல படம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு என்னை வந்து என்கரேஜ் பண்ணாங்க. நான் உங்களுக்கு இந்த இடத்துல நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதை எல்லாத்தையும் தாண்டி மியூசிக் டைரக்டரை பத்தி நாங்கள் சொல்லி ஆகணும். நான் ஒரு இன்டர்வியூவில் சொன்னேன், அதை நீங்க இளையராஜா சார்கிட்ட வந்து என்ன மாதிரியான இசை, எப்படி அவர்கிட்ட இசை வெளிப்படுது அப்படின்னா அவருடைய இசை ஞானம் இசையா வெளிப்படுது. ரகுமான் சார்கிட்ட இசை ஞானமும் பிளஸ் டெக்னாலஜியும் சேர்ந்து ஒரு இசையா வெளிப்படுது. ஆனா தாஜ்நூர் சார்கிட்ட பொறுத்த வரைக்கும் அவருடைய நேர்மையும் அறமும் தான் இசையா வெளிப்படுது அப்படின்னு நான் நம்புவேன் எப்பவுமே. அவர் மாதிரி ஒரு நேர்மையான உண்மையான ஆளு நான் ரொம்ப நாளா இந்த சினிமால எவ்வளவோ ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் நான் கடந்து வந்திருக்கேன். என்னைக்கு சந்திச்சும் போது அவர் மேல ஏற்பட்ட ஒரு அபிப்பிராயம் எப்படி இருந்துச்சோ அப்பவும் அதே இத்தனை வருஷம் கழிச்சும் அப்படியே இருக்கு அப்படிங்கிறதே எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு. அவ்வளவு ஒரு சிறந்த மனிதர் முதல்ல, அதுக்கப்புறம் மிகச்சிறந்த ஒரு இசையமைப்பாளர்.
ஏன்னா இந்த படங்கள் தான் தொடங்கி வச்சிருக்கு 2025ல. நீங்க வேணா நான் இந்த 2024ஓட இறுதியில நான் உங்ககிட்ட ஒரு உத்தரவாதம் கொடுக்குறேன். 2025ல ஒரு முக்கியமான அவார்டு வழங்கக்கூடிய, ஒரு விருது வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஏதாவது தேர்ந்தெடுக்கும் பொழுது முதல் ஒரு 3 இயக்குனர் இசையமைப்பாளர்கள் பட்டியல கண்டிப்பா தாஜ்நூர் சார் இருப்பார். நான் அவர் அடுத்தடுத்து வச்சிருக்கிற படங்களை நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்மளாம் வந்து உண்மையிலேயே சின்ன வயசுல இருக்கும் பொழுது பாக்யராஜ் சாரோட படங்கள்ல வந்து ஒரு 5-6 சின்ன பசங்கள்லாம் இருப்பாங்க. எப்பவுமே அவரோட படத்துல அவர் கூட இருப்பாங்க, சின்ன சின்ன பசங்கள் இருப்பாங்க. நாங்கெல்லாம் இப்ப உட்கார்ந்துருக்கிறது அந்த சின்ன பசங்க மாதிரி தான். அவர் எங்களுக்கு ஒரு இமயமலை மாதிரி தான் எப்பவுமே. சும்மா அவர் இருக்காரு அப்படின்லாம் இல்லை, நம்ம சின்ன வயசுல அவர் எப்படி பார்த்தோம். இன்னைக்கு ராஜ்குமார்னு ஒருத்தன் படம் பண்ணியிருக்கான், அதை ப்ரொடியூசர் பஜார்னு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆஹா ஃபைண்டுன்னு ஒரு சூப்பரான ஒரு விஷயம், நல்ல படங்களுக்கு ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுக்குறாங்க. அப்படிங்கும் பொழுது சரி, நமக்கு என்ன வேலை, நாம வந்து எல்லாம் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய இயக்குனர், நம்ம ஏன் அதை பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா அவர் வந்திருக்கவே தேவையில்லை. எங்க ஒரு நல்ல படம், எங்க ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும், அது யார் ஒரு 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 படைப்பாளிக்கு எங்கெல்லாம் காப்பாற்றப்பட்டாலும் அந்த இடத்துல நாம போய் கரம் கொடுக்கணும், அந்த இடத்துல நாம நிக்கணும், அவன் அந்த இடத்துல அவனோட வளர்ச்சிக்கு நம்ம தட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படிங்கும் பொழுது உண்மையிலேயே சார், தமிழ் சினிமாவில நாங்க எங்களை மாதிரி ஒரு நல்ல படம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிற அத்தனை இயக்குனர் சார்பாகவும் உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் நான் என்னோட டீம் நான் இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். நான் உண்மையிலேயே நான் ரொம்ப வெங்காயம் படத்துக்கு அப்புறம் என்னுடைய ரொம்ப முக்கியமான காலகட்டம் எதுன்னா, அடுத்தது நான் என்ன படம் பண்றது, என்ன பண்ண ஒரு பெரிய தேக்கம். இது எல்லாருமே ஒரு இன்டர்வியூல சொல்லுவாங்க, எனக்கு வந்து இந்த ப்ரொடியூசர் இல்லைன்னா நான் எனக்கு லைஃப் இருந்திருக்காது, இந்த டைரக்டர் இல்லைன்னா எனக்கு லைஃப் இருந்திருக்காது, குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இல்லைன்னா லைஃப் இருந்திருக்காது அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் எந்த டைரக்டருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இல்லைன்னா நான் இல்லாமையே போயிருப்பேன் அப்படின்னு எந்த டைரக்டருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் நான் சொல்றேன், ரொம்ப முடங்கி போய் ஒரு இருட்டில் கிடந்தப்போ பிரபுன்னு ஒருத்தர் வந்தார், என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர். வந்து என்னங்க பண்ண போறீங்க நீங்க, ஏங்க வெங்காயம்னு ஒரு படம் பண்ணிட்டு ஏங்க இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு தட்டி எழுப்பி எந்திரிங்க, நம்ம படம் பண்ணுவோம், எப்படி கிரியேட் பண்றதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு ஒரு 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 25 பேரை உருவாக்கி, ஒரு ப்ரொடியூசர்களை உருவாக்கி இன்னைக்கு வரைக்கும் வெங்காயம் படம் சக்சஸ்ஃபுல் எல்லாம் அவர் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்தார் என்கிட்ட. எப்ப நான் வந்து டவுன்ஃபாலுக்கு போறேனோ அன்னைக்கு வந்து இத்தனை வருடமும் நீ ஜெயிக்காம உன்னை விட்டு போக மாட்டேன்டான்னு ஒருத்தர் கங்கணம் கட்டிக்கிட்டு என்னை இந்த இடத்துல கொண்டாந்து நிறுத்துற வரைக்கும் அவங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள், அவங்களோட தனிப்பட்ட விஷயம் எதை பத்தியுமே கவலைப்படாம இன்னைக்கு நான் இந்த இடத்துல வந்து நிக்கிற வரைக்கும் அவர் கை கட்டிக்கிட்டு வேடிக்கை பாக்குறாரு அப்படின்னா, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் காப்பாற்றப்பட்ட, ஒரு உதவி இயக்குனரால் காப்பாற்றப்பட்ட இயக்குனருங்கிறதே நான் பெருமையா சொல்லிக்குவேன். அதுல எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. ரொம்ப நன்றி பிரபு. அதே மாதிரி கூட இருந்து ரிலீஸ்க்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிற முரளி, குப்புசாமி மாதிரியான, வாங்க பிரபு வாங்க.
சார், நான் எதுவுமே அவர்கிட்ட என்கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்த்தது இல்லை சார். உண்மையிலேயே உங்களுடைய உதவி இயக்குநர்கள்லாம் இன்னைக்கு பெரிய பெரிய ஜாம்பவானா இருக்காங்க. ஆனா இவர் என்னை வந்து கொண்டு வந்து இந்த இடத்துல நிறுத்துறதுக்கு அவர் இரவு பகலா வேலை பார்த்தாரு. இவர்கிட்ட நான் எப்படி இவரை பத்தி சொல்றதே தெரியல. உண்மையிலேயே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா வந்தவர் இன்னைக்கு வந்து என்னை வந்து ஜெயிச்சு வச்சுட்டு தான் நான் வந்து நகருவேன் அப்படிங்கிற ஒரு கங்கணம் கட்டிட்டு வேலை செஞ்ச மாதிரி செஞ்சாரு சார். அந்த வந்து நான் லைஃப்ல நான் மறக்கவே மாட்டேன். எத்தனையோ பேர் வந்தாங்க, என்னுடைய நான் அப்படி தேங்கி நிக்கிறத பார்த்துட்டு போயிட்டாங்க. அதாவது அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல குற்றழிந்தீர்வார் உறவல்லர், அக்குளத்தில் கெட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போல ஒட்டி உறவருவார் உறவுன்ட்டு ஒரு முதுமொழி இருக்கும். ஒரு குளத்துல தண்ணி இருக்கும்போது நிறைய குருவிங்க வரும், பறவைங்க வரும், என்ன மீன் இருக்கும், நத்தை இருக்கும். அதை பொறுக்கி சாப்பிட்றதுக்கு வந்து அந்த தண்ணி இருக்கிற வரைக்கும் அதுங்க வந்து கூடிய குளத்தை சுத்தி சுத்தி கஜ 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 கஜன்னு ஜகஜோதியா இருக்கும். அந்த குளத்துல ஒண்ணுமே இல்லைன்னா அங்க ஒண்ணுமே இருக்காது. ஆனா அந்த குளத்துல பூத்த தாமரை, ஆம்பல், அந்த நாணல் எல்லாம் அந்த குளத்தோடயே சேர்ந்து வாடும்போது அந்த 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 பூவும் சேர்ந்து வாடி கிடக்கும்ல, அந்த மாதிரி என்னோட நான் வாடும்போது வாடி நின்னாரு, நான் மகிழும் போது மகிழ் நின்னாரு. அதனால அவருக்கு நான் எல்லாரோட ரொம்ப நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அதை தாண்டி என்னுடைய குடும்பம், இந்த நான் என்னுடைய குடும்பத்துக்கு நான் பெரிய நன்றி ஏன் தனியா நான் சொல்ல தேவைன்னா, இந்த படமே ஒரு பெரிய thanks card தான். என் பின்னாடி நின்ன எல்லாருக்கும் நான் வந்து அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, இதுல வந்து என்ன ஒரு விஷயம்னா, இந்த படத்தை எடுத்து வெளியிடுறதுக்குள்ள ஒரு தாத்தா இங்க வர முடியாத அளவுக்கு ரொம்ப உடல்நலம் இல்லாம போயிட்டாரு. ஒரு தாத்தா இல்லாமலே போயிட்டாரு. அவங்களாம் இதை பார்த்திருந்தா அவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. என்னுடைய மனைவி, அவங்க அப்பா அம்மா, எந்த இடத்துல 10 ரூபா இருந்தா அதுக்கான செலவு படுத்துக்குவாங்க, 50 ரூபா இருந்தா அதுக்கான செலவுகளை வச்சுக்குவாங்க. எந்த இடத்துலயுமே ஏன் நீங்க வந்து இந்த வறுமையை வந்து என்னை ஃபீல் பண்ணாமையே என்னை காப்பாத்தினதுக்கு என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய குடும்பத்தார் எல்லாத்துக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். தொடர்ந்து நான் என்ன, என்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, கொஞ்சம் முக்கியமானவங்களெல்லாம் ஞாபகப்படுத்தி சொல்லிடுவேன், ரொம்ப முக்கியமானவங்களை மறந்துடுவேன். நான் யாரையாவது மறந்துருந்தேன்னா அவங்க ரொம்ப முக்கியமானவங்கன்னு நீங்க நினைச்சுக்கோங்க. அதை தாண்டி எனக்கு இத்தனை இப்பவுமே வெங்காயம் படத்துக்கு வரைக்கும் இன்னைக்குமே ஒரு நிகில் சார்கிட்ட எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் இந்த பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருமே என்னோட பர்சனல் அவ்வளோ அன்பா இருப்பாங்க. எது நடந்தாலும் விஷ் பண்ணுவாங்க. உண்மையிலே எனக்கு இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நிகில் சாருக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்குமே எல்லாருமே தெரிஞ்சவங்க, என் மேல அன்பா இருக்கக்கூடியவங்க. என்னோட அடுத்தது இவன் ஏதாவது வரமாட்டானா, ஏதாவது பண்ண மாட்டானா, ஒரு நல்ல படம் பண்ண மாட்டானா, அதை நம்ம வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிற மாதிரியான ஒரு நண்பர்கள் தான். நான் அவங்களுக்கும் அந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி ஏன் நான் ஃபைனல் டச்சா வைக்கணும் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து நான் வச்சிருக்கேன்னா சார் ரவி சார் அவர்கள். ஏன்னா இங்க
ரொம்ப அருமையான ஒரு மாலை வேலையாக தான் நான் அதை பார்க்குறேன். ஸோ எல்லாருக்கும் வந்து ப்ரொடியூசர் பஜார் ப்ரொடியூசர் பஜார்னு சொல்கிறாங்க அப்படின்னா என்ன அப்படின்றதே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கேள்வியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 1 மினிட்டை டக்குன்னு நாங்கள் என்ன பண்ணுறோன்றதை சொல்லிடுறோம். ஸோ இது வந்து ஒரு திரைப்படங்களுக்கான திரைப்பட வர்த்தக எப்படி வந்து ஒரு மூவியை வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு online market place for movie rights sales and acquiring அப்படின்றதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் இது. ஒரு 2 இயர்ஸாக நாங்கள் இதை பில்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அண்டு அது பற்றின ஒரு டிஸ்கஷன் தனியாக, அது என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்றதெல்லாம் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ ராஜ்குமார் வந்து எனக்கு இயக்குனர் குழந்தை வேலப்பன் மூலமாக எங்ககிட்ட வந்தார். வந்துட்டு இந்த படத்தை வந்து என்கிட்ட காமிச்சார். அண்டு நண்பன் குழந்தையும் வந்து இந்த படம் நீ கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னாரு. இந்த படம் பார்த்தோம். பார்த்த உடனே டிஸ்டர்ப் பண்ணுச்சு இந்த படம். ஏன்னா வந்து என்னோட பேக்ரவுண்டும் வந்து நானும் ஒரு படம் பண்ணியிருக்கேன் அண்ட் படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன், ஃபெயிலியர்ஸ் பார்த்தாச்சு, சக்ஸஸும் பார்த்துருக்கேன். அப்படின்னும் போது அதோட பெயின் பாயிண்ட் என்னன்னு எனக்கு நல்லா உணர முடிஞ்சுது. அது என்னோட ரிலேட் ஆகிட்டேன் நான் பயங்கரமாக அந்த படத்தோட. அண்டு சில காரணங்களால் அப்போ என்னால் அதை தொடர முடியல, ரிலீஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டோம். அண்ட் நாங்களும் மற்ற வேலைகளுக்குள்ளெல்லாம் போயிட்டோம். அப்புறம் சுற்றி சுற்றி அந்த ஜேர்னி வந்து எங்ககிட்டயே மறுபடியும் வந்துச்சு. சரி ஓகே, நம்ம இந்த ஜேர்னியை வந்து எப்படின்னா ஒரு இடத்துல இதுக்கான ஒரு விஷயம் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். இன்ஃபேக்ட் நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், இல்லை ராஜ்குமார் நீங்கள் வெளியே வேறு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்பயும் என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டும் அவருக்கு பண்ணிட்டு தான் இருந்தேன் பேக் எண்டில். பட் ஒரு பாயிண்ட்ல வந்து என்ன நடந்துச்சுன்னா, சரி ஓகே இந்த படம் வந்து வந்துருச்சு, நம்ம எதனா ஒரு கனெக்ட்ல இந்த படத்தை வந்து கண்டிப்பாக வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நிஜமாக ஒரு மேஜிக்கல் மொமெண்ட்டுன்னு சொல்லுவேன் இந்த வருஷம் எங்களுக்கு 2024. ஸோ கவிதா அவங்கள நான் மீட் பண்ணேன். ஸோ அவங்கள மீட் பண்ண உடனே இதில் என்னன்னா, யாருமே இப்படி ஒரு ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஆனால் சத்தியமாக நான் அந்த ரிஸ்க் எடுத்தேன் அவங்கக்கிட்ட, நீங்கள் ஒரு படம் பார்க்கணும், இந்த படத்தை நீங்கள் வாங்கணும்னு அவசியம் கிடையாது, இந்த இந்த நீங்கள் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும்னு நான் எதிர்பார்க்கல, நீங்கள் இந்த படத்தை பார்த்து நேர்மையாக நீங்கள் திட்டினா கூட நான் வாங்கிக்கிறேன், ஆனால் ஒரு 2 மணி நேரம் எனக்காக நீங்கள் ஒதுக்குங்க அப்படின்னு. சரி பார்க்கலாம் அப்படின்னாங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் ஆச்சு, திரும்ப ஃபாலோ பண்ணேன். சரி அதுக்கப்புறம் சரி சரி நான் வரேன் அப்படின்னாங்க. ஓகேங்க அப்படின்னு சொன்னோம், பேசி முடித்தோம். அதுக்கப்புறம் என்ன படம் அப்படின்னாங்க. இல்லை அது மட்டும் கேட்காதீங்க அப்படின்னு. அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, சரி இல்லைங்க நீங்கள் பேசாமல் விமியோ லிங்க் அனுப்பிடுங்களா பார்த்துடலான்னாங்க. அது அவங்க ராஜ்குமார் இருக்கார் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொத்தை எழுதி கொடுக்க சொன்னால் கூட எழுதி கொடுத்துருவாரு. அந்த விமியோ லிங்கை கேட்டு அவர்கிட்ட வாங்குறதுக்குள்ள நாங்கள் செத்துருவோம். அது தரமாட்டார். சார் படம் சார் தேட்டரில் வந்து பார்க்கணும் சார், அப்போ தான் சார் அந்த ஃபீல் பயங்கரமாக இருக்கும், ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார் அப்படின்னு. அப்புறம் இல்லைங்க நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி, அதுக்கப்புறம் நாளைக்கு ஷோனா இன்னைக்கு சாயந்தரம் கேட்குறாங்க, என்ன படம்னாச்சும் சொல்லுங்க, நான் டீமுக்கு சொல்லணும், என்னை ஏன் இப்படி படுத்துறீங்க அப்படின்னாங்க. இல்லை ப்ளீஸ் நம்பி வாங்க, கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும், ஒரு 2 hours அப்படின்னு. படம் பேர் கூட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னாங்க. இல்லைங்க அப்படின்னு. அப்புறம் விஜய் வேற என் கோஃபவுண்ட் பார்ட்னர் வேற திட்டுறாரு, உனக்கு வேற வேலையே இல்லையா, ஏன் இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிற, ஏன்னா இங்க இருக்கிற பையர்ஸ்ல சென்சிபிளான பையர்ஸ் அவங்க தான். நம்ம அடுத்தடுத்து அவங்க கூட நிறைய பிசினஸ்லாம் பண்ணணும். வந்து அவங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னா நமக்கு ரிலேஷன்ஷிப்பே கட் ஆயிடும், நீ ஏன் அந்த மாதிரி பண்ற அப்படின்னு இவரு ஹைதராபாத்ல இருந்து என்ன திட்டிட்டு இருந்தாரு. இல்ல நம்ம கண்டிப்பா இந்த ஒரு சேலஞ்ச், இந்த ஒரு ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம். அவங்களும் வேற வழி இல்லாம வந்துட்டாங்க. வந்தாங்க, வந்து உக்காந்தாங்க. ஷோ படம் போட்டோம், படம் ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் 10 நிமிஷம் எனக்கு வேர்த்து ஊத்துது, இந்த பக்கமும் அந்த பக்கமும், ஏதோ இது என் படம் அப்படின்ற அந்த உணர்வுக்குள்ள என்ன தள்ளி விட்டாரு இந்த ராஜ்குமார். சரிங்களா? இந்த பிரசவ வலியில இருக்க மாதிரி இந்த ப்ரிவியூ ஷோ போட்டுட்டு வெளியே உட்காந்துருக்க ஒரு ஒரு ப்ரொடியூசருக்கு இருக்கிற பெயின் தான் இன்னைக்கு எனக்கு இருந்துச்சு இவங்க பக்கத்துல உட்காந்துக்கிட்டு. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எவ்ரி திங் ஆஸ் நார்மல். அது வந்து சிரிச்சா போச்சு மாதிரி தான். உள்ள வந்து அவரு வடிவேல் பாலாஜிலாம் அப்படி நின்று சிரிச்சு சிரிப்பு காட்டுற மாதிரி அந்த படம் 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அவங்க டீம் மொத்த பேரையும் பிளாஸ்ட் பண்ணி சிரிக்க வச்சிருச்சு. அதுலயும் ஒருத்தர் இருந்தார், எந்த படத்துக்கும் ரியாக்ஷனே கொடுக்காத மாதிரி ஒருத்தர் இருந்தார். எனக்கு அவரை பார்த்து ஒரு பயம் இருந்தது. அந்த மாதிரி ஒரு டீமை வச்சிருக்கிறீங்க நீங்க. ஸோ அப்புறம் ஃபைனலா படம் பார்த்து வெளியே வந்த உடனே அவங்க சொன்ன ஒரே வார்த்தை இதுதான், இந்த படத்தோட ஐடியா பியூட்டிஃபுல்லா இருக்கு, கண்டிப்பா நம்ம இந்த ப்ராஜெக்டை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கிரீன் லைட் கொடுத்தாங்க. அது வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புஷ்ஷா நான் பார்த்தேன். அண்ட் எனக்கு அதுலயும் தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அது ஜஸ்ட் இந்த படம் மட்டும் அப்படின்னு அவங்க நிறுத்தலை. அவங்க என்ன சொன்னாங்க, ஃபைண்டுன்னு ஒரு கேட்டகரி கொண்டு வரலாம், அந்த கேட்டகரியில இந்த மாதிரி கான்டென்ட், இந்த மாதிரி புதுசாக இருக்கிற கான்டென்ட்டை வந்து நம்ம கண்டினியூஸாக பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற அவங்களோட தாட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. It was a fantabulous visionary idea Kavitha, and great applause to you, and she deserves an applause. ஏன்னா வந்து இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு மூவ் இல்லைன்னு எங்களால் உணர முடிஞ்சது. ஏன்னா இங்க இருந்த டைரக்டர்ஸ் எல்லாரும் கொடுத்த ஃபீட்பேக், இந்த படம் பார்த்துட்டு இப்படி ஒரு படத்தை அக்வயர் பண்றாங்களா, இப்படி ஒரு படத்துக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸை வந்து இவங்க கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி. And thank you Ravi sir, under your leadership this is possible. I know <laughs> like it is not possible unless until you foresee things. So அந்த ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணதுக்கு லைக் நான் மட்டும் இல்லை, என்டையர் கிரியேட்டர் கம்யூனிட்டியே வந்து they will definitely give you a big thanks for you for building up this type of platform for creators. Thanks for that. And இந்த ஜேர்னில வந்து எனக்கு இன்னொரு பெரிய பயம் என்னன்னா, ராஜ்குமார் கிட்ட நான் இன்னைக்கு ஸ்டேஜுக்கு வரத்துக்கு முன்னாடி இப்போ இந்த சைடு இப்படி நடந்து வரும்போது எனக்கு தோணுச்சு, எல்லாரும் இந்த படத்தை பார்த்துட்டீங்க இல்லைங்களா, ராஜ்குமார் ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு பயாஸ்கோப் 2 எடுக்கிறேன்னு சொல்லிடாதீங்க, சரிங்களா? இந்த படத்தை எப்படி ரிலீஸ் பண்ணோன்னு ஒரு கண்டென்ட் மட்டும் பண்ணிடாதீங்க. அப்படி ஒரு கண்டென்ட் பண்ணீங்கன்னா அந்த கண்டென்ட்ல ரவி சாருக்கும் நீங்க ஒரு ரோல் கொடுக்குற மாதிரி ஆயிடும், கவிதாவுக்கு ஒரு ரோல் கொடுக்குற மாதிரி ஆயிடும், எனக்கு ஒரு ரோல் கொடுக்கணும், அவருக்கு ஒரு ரோல் கொடுக்கணும், ஸோ நம்ம நிக்கில் முருகன் சாருக்கும் நீங்க ஒரு ரோல் கொடுக்குற மாதிரி ஆயிடும். எல்லாரையும் நீங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இந்த படத்தை நான் எப்படி வியாபாரத்துக்கு எடுத்துட்டு வந்தேன்னு ஒரு படத்தை மட்டும் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க, போதும். தாஜ்நூர் சொன்ன மாதிரி, உங்க கோ ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி அடுத்தடுத்து நீங்க வேற வேற களங்களுக்கு பயணிக்கணுன்றதுதான் வந்து என்னோட விருப்பமும் கூட. அந்த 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 ஒரு பாத்துக்கு நீங்க போகணுன்றது தான் என்னோட விருப்பமும் கூட. ஏன்னா இது எப்படி ஆயிடுச்சுன்னா, எங்களோட மார்க்கெட் பிளேஸ் வந்து எங்களோட ஐடியாலஜி வந்து வெரி சிம்பிள். எங்க மார்க்கெட் பிளேஸுக்கு ஒரு படம் வரும், அந்த படத்தோட ரைட்ஸை நாங்கள் அன்பண்டில் பண்ணுவோம், பையர் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணுவோம், சேல்ஸ் பண்ணுவோம், அதோட முடிஞ்சு போச்சு. ஆனா இவரோட படம் வந்த உடனே என்ன ஆச்சுன்னா, இது கிட்டத்தட்ட எங்க படம் மாதிரி கன்வெர்ட் ஆன உடனே எங்க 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 டீம்ல ஒரு 4 பேர் இருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து என்னோட பார்ட்னர், அவரு ஹைதராபாத்ல எப்படின்னா they run chain of theatres அங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட விஷன்லாம் பாத்தீங்கன்னா அல்லு அரவிந்த், மகேஷ் பாபு அந்த மாதிரி தாட்ல இருந்துட்டு இந்த படத்தை நான் அவர்கிட்ட அனுப்பி இந்த மாதிரி ஒன்று பண்ணலாமான்னு கேட்டா என்ன ரியாக்ஷன் வரும்னு யோசிச்சு பாருங்க என் நிலைமைய. ஃபர்ஸ்ட் நான் அவரை சமாளிக்கணும். அவரை சமாளிச்சதுக்கு அப்புறமா அடுத்து என்னோட மிகப்பெரிய பிரச்சனை வந்து என்னோட சிஎஃப்ஓ பிரபு, சரிங்களா? அவர் என்ன பண்ணுவாருன்னா எல்லாம் கேட்பாரு, எல்லாம் கேட்டு எவ்வளவு காசு வரும் அப்படின்னு. இதுக்கு எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியாது. நான் வர இல்ல பிரபு இது ஒரு புது புது இனிஷியேட்டிவ் அப்படின்னு அப்படியே டென்ஷன் ஆகி திரும்புவார் இந்த பக்கமா. திரும்பி இந்த புது இனிஷியேட்டிவ் பண்ற வேலைலாம் வச்சுக்காத, ஒழுங்கா இருக்கிற வேலையை செய்யறதுக்கே எங்க ஆள் இல்லை, நீ எதுக்கு இந்த வேலையை செய்யற அப்படின்னு அடுத்த டென்ஷன். அவரை நான் சமாளிக்கணும். அப்புறம் அப்படி இப்படின்னு பேசி இல்ல பிரபு அப்படின்னு சரி ஓகே ஏதோ பண்ணுங்க, ஆனா வந்து பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் அவரை சமாளிக்கணும். அவரை சமாளிச்சதுக்கு அப்புறமா இந்த பக்கம் திருமணம்னு வச்சுக்கோங்களேன், எங்க ஆப்ரேஷன்ஸ்ல வெற்றின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் அதுக்கு மேல, சரிங்களா? எனக்கு வந்து என்னை அவரோட ஒரே வேலை என்னன்னா நான் வேலை செய்யாம பாத்துக்கிறது. அந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாருமா, நீ எதனா வேலை செஞ்சா மொதல் டெட் பாடி நீ தான், அந்த மாதிரி என்ன வேலை செய்யாம பாத்துக்கிறது தான் அவரோட வேலை. இதை தாண்டி என் டீம்ல ஆன்போர்டிங்ல சுப்ரியான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க என்ன லூசுன்னே நினைச்சிட்டாங்க. அதாவது எதனா ஒரு படம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சினிமா சம்பந்தமா ஒரு கண்டென்ட் வருது, சினிமா மேக்கிங் பத்தி ஒரு படம் வருதுன்னா அவங்க குடுகுடுன்னு ஓடி வந்து சார் சினிமா மேக்கிங் பத்தி ஒரு படம் இருக்கு சார், நீங்க பாரு, இது எதுக்கு நீங்க என்கிட்ட சொல்ற அப்படின்னு நான் கேட்டா, இல்ல சார் உங்களுக்கு தான் அந்த மாதிரி படம்லாம் பிடிக்கும்ல அப்படின்னு. அது எப்படி அப்படின்னு, அதான் சார் பயாஸ்கோப் நீங்க ரொம்ப நாளா ட்ரை பண்ணிருக்கீங்களா அப்படின்னு அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இதை தாண்டி எங்க டீம்ல அருண் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து என்னன்னா சேல்ஸ் செல்லிங் இதெல்லாம் அவர் தான் பாத்துக்கிறாரு. அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா அவரும் லைசன்ஸ் பண்றது எல்லாமே பெரிய படம், சரிங்களா? சின்ன படம்னாலே அப்படியே அவன் ரியாக்ஷனை பார்க்கவே எனக்கு பயமா இருக்கும். ஸோ அவன்கிட்ட சொல்லி பா இது மாதிரி கண்டென்ட்ப்பா அப்படின்னா இப்படிதான் இந்த மாதிரி ஒரு செட்டப் எல்லாருமே வந்து என்னன்னா it's all love and care. இது எப்படின்னா வந்து பத்திரமான ஒரு ரூட்டுக்கு எடுத்துட்டு போகணுன்றதான் அவங்களோட ஆசை. பட் இந்த பயோஸ்கோப்ன்ற படம் வந்து இவங்க எல்லாரையுமே கன்வின்ஸ் பண்ணுச்சுன்றது தான் வந்து மிகப்பெரிய சாதனையா நான் பாக்குறேன்.
வந்து இப்ப வரைக்கும் நான் அவர்கிட்டயும் சொல்லிட்டு இருந்தேன், ஸ்கிரீன் பிளேக்கு பைபிள் அப்படின்னு இப்ப வரைக்கும் நம்ம எல்லாரும் யோசிக்கலன்னா அவரோட படங்களை எடுத்து பார்த்தா போதும். அவ்வளோ புதுமைகள் வந்து அதில் அவர் பண்ணியிருக்காரு. இன்ஃபேக்ட் அந்த கான்டெக்ட்ல ஒன்று சொல்லணும்னா அவரோட ஃபர்ஸ்ட் படம் சுவரில்லாத சித்திரங்கள், அந்த படத்துல இருக்கிற மாதிரி இல்லாமல் சித்திரங்களுக்கு இனிமேல் நிறைய ஒரு சுவரா இருந்து Aha Find will give more and more movies to the global audience. And I'm so glad that we are doing this today, and I wish you Great this thing, because இது வந்து எங்களுடைய கேம்பெயின் அப்படின்னு சொல்றதை விட I think it's an extension which has come from your end. இப்போ சேரன் சார் ஆகட்டும், அதுக்கப்புறம் மிஷ்கின் ஆகட்டும், அப்புறம் வந்து எல்லாருமே இப்போ வந்து சத்யராஜ் சார் அவர்கள் அதில் நடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அவங்க ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயத்தினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷனா we are doing this. And இது வந்து எங்களுடைய பொறுப்போ இல்லை ஒரு ஆஹாவுடைய பொறுப்புன்றதை விட உங்க எல்லாரோடையும் பொறுப்பும் கூட தான். ஏன்னா ஒரு நல்ல படத்தை நீங்க எங்கேயாவது பாத்தீங்கனாலோ இல்லை யாராவது ஒரு ஃப்ரெண்டு, இதுல எத்தனை பேர் வந்து இதுல நிறைய பேர் நிச்சயமா ஃபில்ம் மேக்கர்ஸா இருப்பீங்க, ரைட்டர்ஸா இருப்பீங்க. ஸோ இப்படி எல்லாருக்குமான ஒரு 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 விதையா தான் இது ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நீங்க இன்கேஸ் ஏதாவது பார்த்தாலுமே, நீங்க ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்றீங்க, அவர்கிட்ட ஒரு நல்ல படம் இருக்கு அப்படின்னு நினைச்சாலும் அதையுமே you can bring it to us and we will definitely put it on our platform. Thank you so much for being here and I wish the entire team a great success. Thank you.
வணக்கங்களும் நன்றிகளும். இந்த ஆஹா பிளாட்ஃபார்ம் வந்து இந்த அழகான ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறது பெரிய மகிழ்ச்சி. அதே மாதிரி ப்ரொடியூசர் பஜாரும் அதை சேர்ந்து பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த படத்தை பற்றி நிறைய சொல்லணும். இது ஒரு கொஞ்ச நாளாக நாங்கள் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம், கொஞ்ச நாள் ஆயிடுச்சு முடிச்சு. அதில் நிறைய மாற்றங்கள், நிறைய ஒரு விஷயங்கள். இந்த உண்மையாகவே இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுறது வந்து ரொம்ப டஃப்பாக இருந்தது எனக்கு. எந்த ஜேனரில் போகிறதுன்ட்டு ரொம்ப ரொம்ப யோசனையாக இருந்தது. ஒரு லவ் இல்லை இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா ஈஸியாக பண்ணிடலாம். பட்டு இந்த இதுக்கு பண்ணுறதுக்கு எந்த இதுவுமே இப்படி பண்ணால் அது மிகையாக இருக்குது, இல்லை குறைவாக இருக்குது, இந்த மாதிரி அந்த விதத்தில் ரொம்ப டஃப்பாக இருந்து இப்போ நீங்கள் பார்த்தது தான் கடைசியாக வந்த அவுட்புட். ஸோ ராஜ்குமார் சாரை பற்றி நிறையா சொல்லணும். அதாவது அதாவது ஒரு புது விஷயத்துக்கு வந்து நிறைய நானும் நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு இருப்பேன், எப்படி பண்ணணும் என்ன பண்ணணுன்ட்டுன்னு. அவர் சொல்கிற ஒவ்வொரு விஷயமுமே என்னை வந்து இது முடிக்கும் பார்க்காத விஷயமா தான் நான் அவரோட விஷயங்கள் எல்லாம் பார்த்தேன். ஸோ இந்த படங்கள், இந்த பாட்டு படம் வந்த உடனே முதல்ல பார்க்கும்போது இந்த நிறைய இடத்துல என்னை அறியாமையே கண்ணீர் தண்ணி வந்துருச்சு. அந்த மாதிரி அந்த 2-3 இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி காமெடியும் சரி, நிறையா சீன் எடுத்துட்டார் இப்போ இந்த ட்ரிம் பண்ணதில் இன்னும் ரொம்ப அழகாக வந்திருந்தது. ஸோ உங்களுடைய சப்போர்ட் எல்லாம் இது கொடுத்து ஒரு கரெக்டாக வரணும்னு நம்புகிறேன். Thank you very much.